150ஆம் ஆண்டு திருவிழா முன்னுரை. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அருளாலும் கேட்ட வரம் தரும் புனித சூசையப்பரின் ஆசீர்வாதத்தாலும் இன்று மலைக்கோயிலின் 150ஆம் ஆண்டு திருவிழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறோம். இது நம்பிக்கையும் தியாகங்களும் இணைந்த வரலாற்று தருணம். 150 ஆண்டுகளுக்கு முன்பு வடார்காட்டின் அப்போஸ்தலர் தந்தை தாராஸ் அடிகள் துன்புறும் கிறிஸ்தவ மக்களுக்காக தியாகமாக உழைத்து இந்த மலைக்கோயிலை எழுப்பினார். ஜமீன்தார்களின் அடக்குமுறைகளால் நிலங்களையும் வாழ்வாதாரத்தையும் இழந்த மக்களுக்கு கடுமையான நோய் காலங்களில் அவர் நீதி குரலில் துணையாக நின்று வெற்றி கொடுத்தார். துன்புற்ற மக்களுக்குள் நம்பிக்கையை மீட்டெடுக்க இந்த மலை மீது ஆலயம் கட்டப்பட்டது. இன்று இது நம் சமூகத்தின் ஒற்றுமையும் நம்பிக்கையின் வலிமையுமான சின்னமாக விளங்குகிறது. இத்திருவிழா புனித சூசையப்பரின் நல்லொழுக்கங்களை நினைவூட்டுகிறது. இயேசுவின் வளர்ப்பு தந்தையாகவும் மரியன்னையின் கணவராகவும் குடும்ப பாதுகாவலராகவும் அவர் சிறந்த மாதிரியாக வாழ்ந்தார். மௌன நம்பிக்கையாலும் உழைப்பில் பக்தியும் தாழ்ச்சியும் இணைந்த வாழ்க்கை முறையாலும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவர் வழிகாட்டியாகிறார். கடவுளின் விருப்பத்திற்கிணங்க அமைதியுடன் நம்பிக்கையுடன் வாழ்வது, குடும்பங்களையும் சமூகத்தையும் பாதுகாப்பது அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஆன்மீக பாடம். இத்திருப்பலி தந்தை தாராஸ் அடிகளின் தியாக பணிகளையும் கடந்த தலைமுறைகளின் நம்பிக்கை பயணத்தையும் கௌரவிக்கிறது. நம் வழிகாட்டிகளான குருக்களுக்கும் ஆலயத்தை வளர்த்த அன்பு மக்களுக்கும் நன்றியையும் ஜபங்களும் செலுத்தும் புனித தினம் இது. 150 ஆண்டுகள் வெறும் எண்ணல்ல, அது நீண்ட நம்பிக்கை சாட்சி. இந்த ஆலய ஒளியை புதிய தலைமுறைகளுக்கு பரப்பும் பொறுப்பு நம்முடையது. கேட்ட வரம் தரும் வேட்டவலம் புனித சூசையப்பரின் அருளால் நம் வீடுகள் அமைதி, மகிழ்ச்சி, நம்பிக்கை, ஆரோக்கியம், வளத்தால் நிறையட்டும். பக்தியுடன் இத்திருப்பலியில் பங்கெடுத்து அவருக்கு நன்றி செலுத்துவோம்.
கல்வாரி பலியினில் கலந்திடுவோம், கனிவுள்ள இயேசுவின் வழி நடப்போம்.
கல்வாரி பலியினில் கலந்திடுவோம், கனிவுள்ள இயேசுவின் வழி நடப்போம்.
கூடிடுவோம், ஒன்றாய் பாடிடுவோம், இறைவனின் திருப்பாதம் பணிந்திடுவோம்.
கூடிடுவோம், ஒன்றாய் பாடிடுவோம், இறைவனின் திருப்பாதம் பணிந்திடுவோம்.
கல்வாரி பலியினில் கலந்திடுவோம்,
கனிவுள்ள இயேசுவின் வழி நடப்போம்.
மங்கள அஞ்சலி எடுத்தும்மை அழைத்தோம், பேராயரே வருக. மங்கள அஞ்சலி எடுத்தும்மை அழைத்தோம், குருகுலமே வருக. மங்கள அஞ்சலி எடுத்தும்மை அழைத்தோம், இறை மக்களே வருக. திருப்பலி நிறைவேற்ற வருகவென்றழைத்தோம், திருப்பலி கண்டிட வருகவென்றழைத்தோம், குருகுலமே வருக. இறைவனில் இணைந்து இன்பமாய் வாழ குருகுலமே வருக. இறை மக்களே வருக.